ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சீசனில் ஆர்சிபி அணி பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு முதன் முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்றது. இதுவரை கோப்பையை வெல்லாத மிகவும் பிரபலமான அணியாக ஆர்சிபி இருந்த நிலையில் விராட் கோலி கோப்பையை கைப்பற்ற கடுமையாக பதினெட்டு ஆண்டுகளாக உழைத்தார். இந்த சூழலில் ரசிகர்களின் மிகப்பெரிய கனவை ஆர்சிபி அணி அகமதாபாத்தில் பஞ்சாப் அணியை வீழ்த்தி நிறைவேற்றியது. இதனையடுத்து ஆர்சிபி அணி நேற்று பெங்களூருக்கு வந்திருந்தது. முதலில் அணி வீரர்கள் திறந்தவெளி பேருந்தில் வலம் வருவார்கள் என்று கூறப்பட்டது. ஆனால் மக்கள் கூட்டம் அதிகமாக கூடிய நிலையில் திறந்தவெளி பேருந்துக்கான பயணம் ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இந்த சூழலில் ஆர்சிபி அணிக்கான பாராட்டு விழா பெங்களூர் சின்னசாமி மைதானத்தில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆர்சிபி அணியின் இந்த வெற்றி விழாவை பார்க்க பல ஆயிரம் ரசிகர்கள் ஒரே இடத்தில் கூடினர். அவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் திணறினர். மைதானத்திற்குள் செல்ல வேண்டும் என தடுப்புகளையும் மீறி ரசிகர்கள் ஒருவருக்கு ஒருவர் சண்டை போட்டு செல்ல முயன்றதில் கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் பதினோரு ரசிகர்கள் உயிரிழந்ததாக முதற்கட்ட செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் கூட்ட நெரிசலில் சிக்கி ஐம்பது பேர் காயமடைந்திருக்கிறார்கள். காயமடைந்த அனைவரும் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். மேலும் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. ஆர்சிபி அணியின் வெற்றி கனவு பதினெட்டு ஆண்டுகள் கழித்து நிறைவேறிய நிலையில் அதனை கொண்டாட ஆர்சிபி வீரர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் பெங்களூர் வந்திருந்த நிலையில் தற்போது அந்த சம்பவமே சோகமாக மாறியிருக்கிறது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.